திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டத்திற்குட்பட்ட விளத்தூர் பகுதியில் அரசு நடுநிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் விளத்தூர், களத்தூர், பயரி, வீராணம், அவளியாநல்லூர், வீரமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஓரு மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் விளத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஜோதி என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் எட்டாம் வகுப்பு படித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்பு அவர் உயிரிழந்த நிலையில் அவரது மகன் பிரபுராஜ்குமார் என்பவர் இந்த பள்ளிக்கு கடந்த ஜூலை இருபதாம் தேதி தனது அம்மாவின் நினைவு நாளை முன்னிட்டு ஐந்து லட்சம் மதிப்பில் கல்வி சீர் எடுத்து மேளதாளங்களுடன் ஊர்வலமாக வந்து அதனை பள்ளியில் ஒப்படைத்தார். மேலும் தனது அம்மா படித்த பள்ளி என்பதால் அதற்கு தன்னால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அம்மாவின் நினைவு நாளில் இதனை செய்ததாகவும் அப்போது அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை ஊக்குவிக்கும் விதமாக இந்த பள்ளியில் படிக்கும் அறுபத்தி ஓரு மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீட்டு உபயோகப் பொருட்களை அவர் பரிசாக வழங்கினார். மேலும் அந்த பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் பெயர்களை துண்டு சீட்டில் எழுதி குடவோலை முறையில் ஒரு மாணவியை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு கிராம் தங்க நாணயத்தையும் வழங்கினார். அந்த பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவியான ஜெயஸ்ரீ என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் வழங்கப்பட்டது. மேலும் அவர் கூறுகையில், அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை ஊக்குவிக்கும் விதமாக இந்த பள்ளியில் படிக்கும் அறுபத்தி ஓரு மாணவ மாணவிகளின் குடும்பங்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வீட்டு வரி மற்றும் குடிநீர் வரி செலவை தனது ஜோதி அறக்கட்டளை மூலம் செய்ய உள்ளதாகவும், தொடர்ந்து மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு ஆண்டும் குடிநீர் மற்றும் வீட்டு வசதி செலவை ஏற்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தனது அம்மா படித்த பள்ளிக்கு தனது அம்மா பெயரிலேயே அறக்கட்டளையை உருவாக்கி அதன் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் பிரபுராஜ்குமாருக்கு அந்த அந்த பகுதியில் பல்வேறு தரப்பிலிருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருகிறது.